அது ஒரு வெயில் காலம். எறும்பு ஒன்று தன் வேலையைச் செய்து கொண்டிருந்தது. உணவை தேடி போக வேண்டும், அதை சேகரித்து வைக்க வேண்டும். எவ்வளவு வேலைகள்! மழைக்காலம் வேறு வரப்போகிறது. இப்போது சேகரித்து வைத்தால்தான் கஷ்டகாலத்தில் உதவும். ஆனால் வெட்டுக்கிளி அதை பற்றி கவலையே படாமல் ஆட்டமும் பாட்டமுமாய் பொழுதை கழித்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் வழியில் எறும்பைக் கண்ட வெட்டுக்கிளி, எறும்பு நண்பனே, இது என்ன மழைக்காலமா? ஏன் இப்படி எலும்பு முறிய வேலை செய்கிறாய்? என்னுடன் வா, பாட்டு சொல்லித் தருகிறேன். இந்த வெயில் காலத்தில் விளையாட்டா? நான் வரவில்லை. நீ பெரிய முட்டாள். அடுத்து மழைக்காலம் வரப்போகிறது. இந்த வெயில் காலத்தில் உணவு சேகரிக்க தவறினால் மழைக்காலத்தில் பட்டினி கிடந்து சாக வேண்டியதுதான். மழைக்காலம் வரும்போதுதானே, அதை அப்போது பார்க்கலாம். எறும்பின் பேச்சை கேட்காமல் வெட்டுக்கிளி பறந்தது. வெயில் காலம் முடிந்து மழைக்காலமும் வந்தது. மழையின் காரணமாக யாராலும் வெளியே எங்கும் செல்ல முடியவில்லை. எறும்பு தான் சேகரித்த தானியங்களை உண்டுவிட்டு தன் கூட்டிற்குள்ளேயே மகிழ்ச்சியாக பொழுதை கழித்தது. பாவம் வெட்டுக்கிளி, வசிக்க வீடும் இல்லாமல் உண்ண உணவும் இல்லாமல் நனைந்து நடுங்கி எறும்பின் வீட்டிற்கு போனது. நண்பனே, எனக்கு கொஞ்சம் உணவு கிடைக்குமா? இல்லை இல்லை, வெயில் காலத்தில் நீ என்ன செய்து கொண்டிருந்தாய்? நீ பாட்டு பாடி சுற்றிக் கொண்டிருந்த போது மழைக்காலம் வந்துவிடும் என்று சொன்னேனா இல்லையா? முதலில் இங்கிருந்து போய்விடு. எறும்பு சொன்னது சரிதான். இளமையில் உழைப்பு, முதுமையில் நலம்.